அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் ஜீவகாருண்யன் அவர்கள் எழுதிய உயர்ந்த மனிதன் என்ற சிறுகதையைத்தான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதற்கு முன் கதைவனத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். உயர்ந்த மனிதன் சிறுகதை. சுளையாக 1000 ரூபாய்களை கொடுத்த பிறகும் வெறும் 4-5 கிலோ எடை பொருட்களில் லேசாய் கிடந்த ஒயர் கூடையுடன் கடை வீதியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். மனம் கனத்து கிடந்தது. 2-3 மாதங்களுக்கு முன்பு வரை 40-45 ரூபாய்க்கு விற்ற துவரம்பருப்பு இந்த குறைந்த நாட்களில் என்ன காரணத்திற்காக 2 மடங்காக விலையேறிற்று? அரிசி, உப்பு, புளி, எண்ணெய் போன்ற மக்களின் அவசிய பொருட்கள் அத்தனையும் ஏன் தாறுமாறாக விலை உயர்ந்து நிற்கிறது? என்ன ஆயிற்று இந்த நாட்டுக்கு? ஏன் இப்படி ஒரு விலைவாசி விபரீதம்? கணவன் மனைவி 2 பிள்ளைகள் கொண்ட குடும்பத்தை நகர்த்துவதற்கே மாதம் 20,000 ரூபாய் சம்பளக்காரன் தகிடு தத்தம் போட வேண்டியிருக்கிறது. வருமானம் இல்லாத ஏழை எளிய அன்றாடங்காட்சிகள் என்ன செய்வார்கள்? எப்படி பிழைப்பார்கள்? மனதில் ஆழி பேரலையாக பொங்கும் கேள்விகளை கட்டுப்படுத்தி கொண்டு கால்களை எட்டி வைத்தேன். இருபுறமும் துருத்தி கிடக்கும் கடைகளின் நெரிசலில் குறுகி கிழக்கு மேற்காக ஓடும் கடலூர் விருத்தாச்சலம் நெடுஞ்சாலையிலிருந்து விடுபட்டு தொழிலாளர் குடியிருப்பை நோக்கிய தெருவில் நுழைந்தேன். பக்கத்து தபால் அலுவலகத்தின் காம்பவுண்டு சுவருக்கு வெளியே மண்வெட்டியை எதிரே வைத்து குத்திட்டு உட்கார்ந்த நிலையில் பெயருக்கு பொருத்தமாக பனம்பழம் தோற்கும் நிறத்தில் நெட்டை கட்டையான கனத்த தோற்றத்தில் நரைக்கானா தலைக்கு நேர் எதிராக நரைகள் பளிச்சிடும் 10 நாள் தாடி மீசையில் கருப்பன் எனக்கு மங்கிய சித்திரமாக தெரிந்தான். கருப்பனை நேரில் பார்த்துவிட்ட பயத்தில் கால்களை சட்டென்று பின்னோக்கி வைத்தேன். தெரு திருப்பம் தாண்டி மறையும் சீக்கிரத்திற்குள் கருப்பன் என்னை பார்த்துவிடக்கூடாது என்று எல்லா கடவுள்களிடமும் வேண்டிக் கொண்டேன். 100 மீட்டர் தூரத்தில் ஆரம்பமாகும் தெருவழியே வீடு சேர்ந்து விடலாம் என்னும் முடிவில் விருத்தாச்சலம் நோக்கிய மேற்கு பாதையில் கண்களை பதித்து நடந்தேன். நல்ல வேளை கருப்பன் என்னை கவனிக்கவில்லை. அப்பாடா, தப்பித்தேன். ஆசுவாச பெருமூச்சுடன் நடந்த எனக்குள் ஏதோ ஒரு வெற்றி சாகசம் நிகழ்த்திய உணர்வு ஏற்பட்டது. கருப்பனின் கண்களில் பட்டுவிடக்கூடாது என்று நான் அவசரம் அவசரமாக திசை மாறி நடந்ததற்கு அந்த ஏழை மனிதன் காலை நேரத்திலேயே என்னிடம் 10-20 ரூபாய்களை பறித்துவிடக்கூடாது என்பதே முக்கிய காரணம். ஆனாலும் இந்த காரணத்தின் பின்னணி விரிவாக பேசப்பட வேண்டிய ஒன்று. இயற்கை அன்னை கொடையாக வாரி வழங்கியிருக்கும் அரிய பழுப்பு நிலக்கரி மூலம் நாட்டை ஒளிமயமாக்கும் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் இன்று மண் கரிவெட்டும் இராட்சச இயந்திரங்களை இயக்கும் பணி எனக்கு. 2 ஆண்டு கால பயிற்சி, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையான பதவி உயர்வு போன்ற 20 ஆண்டு கால சுரங்க பணி அனுபவத்தில் எனது 25வது வயதில் 38 வயதுக்காரனாக அறிமுகமானவன் கருப்பன்.
Surface bench, new surface bench, top bench, middle bench, lignite bench என்று பல அடுக்கு படுகைகள் கொண்ட சுரங்கத்தில் மண்ணை கரியை வெட்டவும் கொட்டவும் ஒவ்வொரு படுகைக்கும் 3-4 கணக்கில் இயங்கும் 20க்கும் அதிகமான பக்கெட் வீல்களில், ஸ்ப்ரெட்டர்களில், பக்கெட் வீல் ஸ்ப்ரெட்டர்களை இணைக்கும் கன்வேயர்களின் டிரைவ் ஹெட்டில், டெய்ல் எண்டில், டோசர்கள், பைப் லோயர்கள், கிரேன்களில் மழை, வெயில், பனி, குளிர், தூசி, பாசி, புழுதி போன்ற இயற்கை செயற்கை இன்னல்களுக்கு ஈடு கொடுத்து பகல் இரவு பாராமல் மண், சேறு, கரி, சகதி நீக்கும் முக்கிய வேலையில் சுரங்கத்தில் அதன் இரத்த நாளங்கள் போல் நிறைந்து கிடக்கும் உயர் மின்னழுத்த கேபிள்களை தோளில் தூக்கி பொருத்தமான இடங்களில் மாற்றி வைக்கும் கடின வேலையில், யார்டுகளின் பிரத்யோக வேலைகளில் இரத்தத்தை வேர்வையாக்கும் ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்களில் கருப்பன் ஆயிரத்தில் ஒருவன் என்று குறிப்பிட்டு சொல்ல தகுந்தவன். ITI apprentice பயிற்சி முடித்து அரசாங்க உத்தியோகம் பெற்றவன் என்னும் எண்ணம் கொண்ட என்னை போன்ற தொழிலாளர்கள் மற்றும் பெரிய படிப்பு படித்த பொறியாளர்கள் மத்தியில் சாதாரணமான கட்டிங் ஆள்களில் தனது ஓயாத உழைப்பு திறமையால் கருப்பன் அசாதாரணமானவன். கருப்பனின் பூர்வீகம் சின்ன சேலம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமம். நெய்வேலியில் சுரங்கம் வெட்ட ஆரம்பித்த 60 கால கட்டத்தில் உள்ளே சென்றால் பிணம், வெளியே வந்தால் பணம் என்று சுரங்க வேலைக்கு பயந்து உள்ளூர்காரர்களே ஒதுங்கி நின்ற நேரத்தில் பூர்வீகத்திலிருந்து குடிபெயர்ந்து நெய்வேலியிலே நிலைத்துவிட்ட பல நூறு குடும்பங்களில் கருப்பனின் குடும்பமும் ஒன்று. ஒற்றை தங்கையுடன் பெற்றவர்களுக்கு பேர் சொல்லும் பிள்ளையாக நிலைத்த கருப்பனுக்கு உடல் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரவில்லை. இரண்டாம் சுரங்கத்தில் கட்டிங் ஆளாக வேலை செய்பவனுக்கு பெண்ணை கட்டி கொடுத்த சீக்கிரத்தில் பெற்றெடுத்த கடமையில் பிள்ளைக்கு திருமணம் முடித்த 3-6 மாதங்களில் மாரடைப்பிலும் மஞ்சள் காமாலையிலும் நம்ப முடியாத வகையில் அடுத்தடுத்து இயற்கை எய்திவிட்டனர். 1 ரூபாய்க்கும் 2 ரூபாய்க்கும் வித்தியாசம் தெரியாத ஒற்றை 100 ரூபாய் தாள் மதிப்பில் குறைந்தது என்று அதற்கு பதிலாக 10 5 ரூபாய் தாள்களை நாணயங்களை கை நிறைய கேட்கும் புத்தியற்ற மனிதனுக்கு வாழ்க்கைப்பட்ட விரக்தியில் கருப்பனின் மனைவி பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்து போட்டுவிட்டு விருப்பப்பட்டவன் எவனுடனோ எங்கோ ஓடி போய்விட்டாள். தங்கையின் கணவன் வாங்கி கொடுத்த கட்டிங் ஆள் உத்தியோகத்தில் கருப்பனின் வாழ்க்கை அவனது 58 வயது நிறைவு வரை தாண்டவன்குப்பம் தங்கையின் வீட்டில் நிலை கொண்டதாக குடை சாயாமல் நின்றது. மனைவி ஓடிப்போன பிறகு கருப்பன் வேறு திருமணம் செய்து கொள்ளவில்லை. தங்கையோ தங்கையின் கணவனோ அவனை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லவில்லை. பெண் வீட்டில் ஆளாகி நிற்கும் அவதியிலிருந்து மீட்சி பெறும் எண்ணத்தில் கருப்பனின் பெண்ணை சேலம் பக்கத்தைச் சேர்ந்த கிழவன் ஒருவனுக்கு தள்ளிவிட்டவர்கள் கருப்பனின் வாரச் சம்பளம் 500 600களை அப்படியே பறித்து கொண்டனர். NLC நிறுவனத்தின் பேருந்து சலுகையில் தாண்டவன் குப்பத்திலிருந்து இரண்டாம் சுரங்கத்திற்கு போக வர தேவையான 3 ரூபாய் மற்றும் சுரங்க கேண்டீன் மூலம் 10, 15, 25 காசுகளுக்கு வழங்கப்படும் தேநீர், இட்லி, வடை, பூரி, தயிர், எலுமிச்சம், புளிப்பட்டை உணவுகளுக்கு போதுமான 2 ரூபாய் எல்லாவற்றையும் பைசா துல்லியமாக கணக்கிட்டு கருப்பனுக்கு நாளொன்றுக்கு வெறும் 5 ரூபாயை தாராளமாக படியளந்தனர். நிறுவனம் கேண்டீன் உணவுகளில் 5 பைசா 10 பைசா விலையேற்றம் செய்த போதும் கருப்பனுக்கான தினப்படி மட்டும் அரை ரூபாய் 1 ரூபாய் கூட கூடுதல் பெறாமல் அப்படியே நீடித்தது. கையில் காசில்லாத நாட்களில் வேலைக்கு வருவதை அல்லது வீடு திரும்புவதை நடைப்பயணமாக்குவது கருப்பனுக்கு இயல்பாக மாறியது. 10 பைசா 15 பைசா இட்லி வடை பட்டை பாடாவதிங்களை தின்னுட்டு எப்படி இந்த மனுஷனால் 8 மணி நேரம் சளைக்காம மண் வெட்ட முடியுது என்று என்னுள் மற்றும் எனது சக தொழிலாளருக்குள்ளும் எழுந்த கேள்விக்கு ஒரு முறை, இந்த கேண்டீன் இட்லி வடையெல்லாம் தின்னுட்டு மண் வெட்டி பிடிக்க முடியுமா சார்? அதுக்கு வாரத்துக்கு ஒரு தபா நல்லா பன்னிக்கறி சாப்பிட்ணும். பன்னி வார பச்சாவே துண்ணலாம், நல்ல சத்து, நல்லா இருக்கும். தங்கச்சி வீட்டில் எது தப்புனாலும் தப்பும், வாரத்துக்கு ஒரு வாட்டி பன்னிக்கறி மட்டும் தப்பவே தப்பாது என்று நீட்டி முழங்கி கருப்பன் சொன்ன விளக்கம் நேற்று சொன்னது போல இன்றும் எனது காதுகளில் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. கருப்பன் குறித்த கசப்பான நினைவுடன் வீட்டுக்குள் நுழைந்தவன் வயற்கொடையிலிருந்து மளிகை பொருட்களை விலை சரிபார்த்து எடுத்து வைக்கும் முக்கிய வேலையில் இறங்கினேன். வீட்டுக்கு வெளியே தெருவில் தோட்ட வேலை தோட்ட வேலை தோட்ட வேலைமோ அம்மோ தோட்ட வேலைமோ என்று கருப்பனின் குரல் அடைபட்ட காதுகளுக்கும் தெளிவாக கேட்கும் வகையில் உரத்து ஒலித்தது. மதிய உணவு தயாரிக்கும் மும்முரத்திலிருந்த என் மனைவி செய்யும் வேலையை விட்டு வெளியே வர முடியாத சிக்கலுடன், ஏங்க அந்த தோட்ட வேலையில கூப்பிடுங்க என்று என்னிடம் அவசரம் காட்டினாள். ஆள் வச்சு செய்கிற அளவுக்கு அப்படி என்ன வேலை இருக்கு இப்போ தோட்டத்தில்? இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், சமையல் வேலை முடி என்று கருப்பனை தவிர்த்து விடுவதற்கு முயற்சித்த எனது சமாளிப்பு குரல் அவளது காதுகளில் விழுந்ததாக தெரியவில்லை. அடுப்பு தணலை சிம்மில் குறைத்து வீட்டுக்கு வெளியே விரைந்து சென்றவள் 3 வீடுகள் தாண்டிவிட்ட கருப்பனை தனது அவசர குரல் வீச்சின் அதிர்வில் வாசலில் கொண்டு வந்து நிறுத்தினாள். இந்த ரோஜா மல்லி பவள மல்லி பூஞ்செடிக கீழே இருக்கிற புல் எல்லாத்தையும் செதுக்கி போடணும். இருக்கிற இந்த 4-5 வாழை மரங்களுக்கு பலா மாங்கன்னுங்களுக்கு சுற்றி நல்லா மண் அழைச்சி விடணும். எவ்வளோ கொடுக்கணும் சொல்லு? இப்போ இந்த நிமிஷம்னு இறங்கினாலும் பொழுதுக்கு வேலை இருக்குதுமா. 100 ரூபா கொடுங்க தாயி, சுத்தமாக செஞ்சு தர்றேன். இதோ பாரு, ஒன்றுமில்லாத 2 மணி நேரம் வேலை, 100 ரூபாலாம் முடியாது, 25 ரூபா கொடுத்துட்றேன். கட்டுப்படி ஆகுனா செய்யி, ஆகாதுன்னா சட்டு போட்டுன்னு கிளம்பு, வேற படிக்கிற இடத்துல பாரு.
நடந்தது அனைத்தையும் ஜன்னல் வழியில் பார்த்தறிந்த எனக்கு தலை கிறுகிறுத்தது. அதிரடியாக சொன்ன 25 ரூபாய்க்கு கூடுதலாக பைசா கேட்காமல் வேலையில் இறங்கிவிட்ட மனிதன் கிடைத்த மகிழ்ச்சி பூரிப்பில் வாயெல்லாம் பல்லாக வீட்டுக்குள் வந்த மனைவியிடம் கோபத்துடன் கேட்டேன். என்ன மாலா, உனக்கே இது அநியாயமா படல? 25 ரூபாய்க்கு செய்யுன்னு சொன்னா பேரம் பேசி அந்த ஆள் 50 ரூபாய்க்கு வந்து நிப்பான்னு பார்த்தேன். அந்த ஆள் சொன்ன 25க்கே மறுபேச்சு பேசாம இறங்கி வேலை செய்யறத நான் என்ன பண்றது? வேலை முடியட்டும், 5-10 சேர்த்து கொடுத்துடலாம். மாலா, இந்த ஆள் நான் ஆப்ரேட்டராக இருக்கிற மெஷினில் கட்டிங் ஆளாக இருந்து ரிட்டையர் ஆனவன். ஏற்கனவே கருப்பன்னு ஒரு ஆள் பற்றி வாங்கிட்டு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன்ல. சாட்சாத் அந்த கருப்பன் தான் 25 ரூபாய்க்கு இப்போ நீ வேலையில் அமர்த்திருக்கிற அந்த ஆசாமி. சரி, மத்தியான சாப்பாட்டு லிஸ்ட்டில் கருப்பனையும் அடிஷனலாக சேர்த்துக்க. வேலையிலிருந்து ரிட்டையர் ஆன ஆளுன்றீங்க, எங்கன்னா ராமா கிருஷ்ணான்னு கிடக்க வேண்டியதானே? வீடு வீடாக வேலை கேட்டு எதுக்கு இப்படி அல்லாடணும்? பொண்ணுன்னு உறவு சொல்லப்பட்டவளையே அவளோட கல்யாணத்துக்கு பிறகு ஒரே ஒரு முறை கூட முகம் பார்க்க முடியாத மனுஷன். ஒரு ஜான் வயிற்ற நிறைச்சாலும் காய போட்டாலும் அது எப்படி ஆனாலும் தங்கச்சி வீடே தஞ்சம்னு கிடக்கிற அப்பாவி ஜீவன். அன்னாட வருமானம் அத்து போன பிறகு வீடு வீடா ஏறி வேலை கேட்காம வேற என்ன செய்ய முடியும்? இனிமே இந்த கருப்ப வாழ்க்கை இவன் கடைசி காலம் வரைக்கும் இப்படித்தான் ஓடணும். இதை தவிர வேற வழி இல்லை என்றவன் மனைவி தொடர்ந்து எதுவும் கேட்பதற்கு சொல்வதற்கு இடம் கொடுக்காமல் கருப்பனை சந்திக்க முடிவெடுத்து வாசலில் வந்து நின்றேன். அணிந்து வந்திருந்த காக்கி அரைக்கால் சட்டை, நீல நிற பழைய அழுக்கு டிஷர்ட், சிவப்பு ஈரிலை குளியல் துண்டு என்னும் சிக்கனமான ஆடை அலங்காரத்தில் டிஷர்ட்டை வேலியோர காட்டுப்பூவரசின் அடியில் சுருட்டி வைத்து துண்டை தலையில் இறுக்கி வேலையில் மூழ்கிவிட்டவனை கற்பா என்று அடங்கிய குரலோட்டத்தில் என்னை நோக்கி திருப்பினேன். நீண்ட நாட்கள் பழகிய குரலின் அனுபவம் 30 நாட்கள் இடைவெளியில் அற்றுவிடாது என்பதை நிரூபிப்பன் போல கூப்பிட்ட நொடியில் கீழ் இறக்கிய மண்வெட்டியை பூமி பரப்பில் அழுந்த பதித்து தலை நிமிர்ந்த கருப்பன் பக்கத்தில் நான் நிற்பதை நம்ப முடியாதவனாக, சார் நீங்களா? நீங்க எங்க சார் இங்க? என்று மனதின் மகிழ்ச்சி பரபரப்பில் கண்களில் ஆச்சரியம் மலர்த்தினான். என் வீடு தான் கருப்பா இது. மந்தார குப்பத்தில் முத தெருவில் கே டைப்பு வீடுன்னு நம்பரோட வாங்கிட்ட ஒரு முறை அட்ரஸ் சொல்லியிருக்கிறேனே. எப்போ சொல்லியிருப்பீங்க, சொன்னது இப்போ சுத்தமாக ஞாபகத்தில் இல்லை. டவுன்ஷிப் வீடுங்க மாதிரி வீட்டை சுற்றி இடம் தாராளமாக இருக்குது சார். மரம் செடி கொடிங்கன்னு நிறைய நல்லா இருக்குது. வீடு மேலே சிமெண்ட் ஓடா இருக்கிறது தான் குறையா தெரியுது. பிள்ளைங்க எங்கே சார்? மகன் மகள் படிக்கும் 12, 10 வகுப்புகள் குறித்த விவரங்கள் கருப்பனுக்கு தேவையற்றது என்னும் தெளிவில், பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிருக்காங்க கருப்பா, வர சாயங்காலம் ஆயிரும் என்று சுருக்கமாக சொல்லி வைத்தேன். 58 வயது நிறைவிலும் 20 வயது இளைஞனும் ஈடு கொடுத்து செய்ய முடியாது என்னும் வேகத்தில் இயங்கும் கருப்பனின் வேலை திறனில் அதிசயித்து இப்படிப்பட்ட ஒப்பற்ற உழைப்பாளியை எந்த வகையில் உபசரிக்கலாம் என்னும் யோசனையுடன் வீட்டின் மேற்கு புறத்தில் கிளைத்து படர்ந்திருந்த வேப்பங்கன்றின் அடியில் நாற்காலியில் சரிந்து உட்கார்ந்தேன். பார்க்கும் இடமெல்லாம் மரங்கள் என்னும் பசுமை சூழலை புறந்தள்ளி வறுத்தெடுக்கும் ஆடி வெயிலின் தீவிரத்திலும் இரவு பணி பார்த்து வந்த காரணத்தின் அயர்வு கண்களில் உறக்கமாக ஆக்கிரமித்தது. ஏங்க, உங்க ஆள் வேலையை முடிச்சிட்டாரு, பணம் கொடுத்து அனுப்புங்க. உறக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தவனை உசுப்பிய மனைவியின் குரலில் விழித்தெழுந்தவன், கருப்ப வேலை எப்படி நல்லா செய்திருக்காப்புல இல்லை என்று அவளிடம் கேள்விகளை வைத்தேன். முழு ஆள் கணக்கில் 3 ஆள் செய்திருந்தாலும் இத்தனை சுத்தமாக அழகாக வேலை நடந்திருக்காது. சும்மா சொல்லக்கூடாது, மெஷின் தோத்துடும் உங்கள் ஆளுகிட்ட என்ற மனைவியிடம், இப்படி ஒரு வேலைக்காரனால தான் சுரங்கத்தில் கருப்பனுக்கு மண்வெட்டி மன்னன்னு பட்டப்பேரு என்று கருப்பனை பெருமைப்படுத்தினேன். எவ்வளவு கொடுக்கலாம் என்று என் மனைவியிடம் கேட்டேன். மத்தியான சாப்பாட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்தது தவிர காலை 10 மணியிலிருந்து இந்த 4 மணி வரைக்கும் வேலைன்னா வேலை, ஒரு 5 நிமிஷம் அப்படி இப்படி நிற்கலை நிமிரல. மனுஷனுக்கு மனப்பூர்வமாக தாராளமாக கொடுக்கலாம், உங்கள் விருப்பப்படி கொடுங்க என்று என் மனைவி எனக்கு சுதந்திரம் கொடுத்தாள். தூக்க கலக்கம் போக கண்களை துடைத்தபடி கருப்பனின் கை வண்ணத்தில் மிளிரும் தோட்ட அழகில் மனதை பறிகொடுத்தவன் வேலிப்படல்களின் ஓரம் புற்களை சுத்தப்படுத்தும் பணியில் இருந்த கருப்பனை நெருங்கி சென்றேன். போதும் கருப்பா, இவ்வளோ அழகாக பொறுப்பாக செய்திருக்கிய, இதுவே போதும். நல்லா முகம் கை கால் கழுவிக்கின்னு புறப்படு. இந்தா 75 ரூபா, திருப்தியாக வச்சுக்க. ஓயாமல் உழைத்து உழைத்து இறுகி காய்ப்பேறி கிடந்த கருப்பனின் வலது உள்ளங்கையில் 7 10 ரூபாய் தாள்களை மற்றும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அழுந்த வைத்தேன். காலையில் டீ அப்பளம் பொரியலோட மத்தியானம் அருமையான சாப்பாடு. மைன்ஸில் எத்தனையோ தடவை எவ்வளோ துட்டை வாங்கிட்டு ஓசியாக வாங்கியிருக்கிறேன். அந்த கடனுக்கெல்லாம் உங்களுக்கு இன்னும் நான் எவ்வளவு செய்யலாம். அதனால இந்த தடவை எனக்கு ரூபா வேணாம். இன்னொரு வாட்டி வந்து வேலை செய்துட்டு இவ்வளோ கொடுங்க சார், நானே கேட்டு வாங்கிக்கிறேன். பொழுதுக்கும் வேலை செஞ்சுட்டு ஒன்றுமெல்லாம் போகக்கூடாது கருப்பா, அது ரொம்ப தப்பு. கை செலவுக்காக எதனா கொஞ்சம் வாங்கிக்க என்ற எனது வேண்டுதலை கருப்பன் எளிதாக மறுத்துவிட்டான். மனைவி பெரிய டம்ளரில் கொண்டு வந்து கொடுத்த தேநீரை சுட சுட பருகியவன் இடது தோளில் உதறி போட்ட டிஷர்ட்டின் மேல் தனது உயிர் ஆயுதமான மண்வெட்டியை லாவகமாக சார்த்தி, வரேன் சார், வரேம்மா என்று எங்களிடம் விடை கேட்டான். விடை கேட்பது மரியாதைக்கு எனும் வகையில் பாதங்களின் அளவுக்கு பெரிதாக தெரிந்த மலிவு விலை ஹவாய் செருப்புகள் டப் டப் என்று சப்திக்க எங்களின் பதிலை எதிர்பார்க்காமல் ஓடுவோன் போல நடக்க ஆரம்பித்தான். நடந்ததை நம்ப முடியாதவளாக என்னையும் எனது கையில் கருப்பன் திருப்பி கொடுத்து சென்ற பணத்தையும் மாலா கேள்வியுடன் நிலை குத்த பார்த்தாள். 20 ஆண்டுகள் சுரங்கத்தில் ஒன்றாக பணிபுரிந்த காலத்தில் 1 2 5 என்று கருப்பன் என்னிடம் வாங்கிய தொகை எவ்வளவு இருக்கும் என்று யோசித்து பார்த்தேன். யோசனையின் தொடர்ச்சியில் அதிகபட்சம் 60 அல்லது 70 தான் இருக்கும் என்று எழுந்த எண்ணம் மிகவும் நியாயமாகப்பட்டது. கருப்பன் என்னும் அந்த உயர்ந்த மனிதன் குறித்த நினைவோட்டத்தில் நெஞ்சம் நெகிழ்ந்து தழும்பிற்று எனக்கு. நன்றி, வணக்கம்.